trump மறுபடியும் தன்னுடைய வேலையை காமிச்சிட்டாரு. அவர் லீவே எடுத்துக்கிறது இல்லை போல, டெய்லி ஏதாவது ஒன்று பண்றாரு, அது ஒரு பெரிய நியூஸ் ஆயிடுது. நம்மளும் அதை பத்தி வீடியோ போடுறோம். இன்னைக்கு அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கையால இரண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட போறாங்க. இது ஏதோ போற போக்குல எல்லாம் அடிச்சு விடல. ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், அவங்க தரப்புல இருந்து அபிஷியலாவே சொல்லியிருக்காங்க. trump எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கையினால பாதிக்கப்பட போறது ஒருத்தரோ ரெண்டு பேரோ கிடையாது, ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ கிடையாது, மொத்தத்துல பதினாலாயிரத்தி அறுநூறு பேர் பாதிக்கப்பட போறாங்க. எந்த இரண்டு நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்னு afganistan, இன்னொன்னு cameroon. இந்த இரண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் அங்க டிபிஎஸ் அடிப்படையில தங்கியிருக்கிறாங்க. அதாவது temporary protection status, தற்காலிகமான ஒரு பாதுகாப்பா இந்த லீகல் முறை அவங்களுக்கு இருக்கு. அதாவது லீகலா தான் அவங்க தங்கியிருக்காங்க, சட்டவிரோதமா வரல. ஏன்னா அவங்க எங்க தங்கியிருக்காங்க, எந்த நாட்டுல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களும் அமெரிக்க அரசாங்கத்திடம் இருக்கும். temporary protected status அப்படிங்கிற இந்த விதியின் கீழே தான் அவங்க அங்க தங்கி இருக்கிறாங்க. trump எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையின் காரணமாக afganistan நாட்டை சேர்ந்த சுமார் பதினாலாயிரத்தி அறுநூறு பேரும் cameroon நாட்டை சேர்ந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் பேரும் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு அப்ராக்சிமேட்டான நம்பரையும் கொடுத்துருக்காங்க. இந்த டிபிஎஸ்னு சொல்றோம்ல, temporary protected status, இது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து இப்ப அமெரிக்கால வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருப்பாங்க. சில பேர் அகதிகளாக வந்திருப்பாங்க, அவங்க நாட்டுல போர் இருந்திருக்கலாம், இல்ல இயற்கை பேரிடர் இருந்திருக்கலாம். இது வேற ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த நாட்டில் வசிக்க முடியாது அப்படிங்கிறதுனால trump அரசாங்கத்துக்கு முன்னாடி இருந்த ஜோ பைடன் ஆட்சி காலத்திலயோ அல்லது வேற ஏதாவது ஒரு அதிபர் இருந்த காலத்திலயோ அமெரிக்காவுக்குள்ள வந்தவங்க இங்க தங்கியிருப்பாங்க. இப்போ உடனடியா அவங்களால சொந்த நாட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவங்க எல்லாரையும் வந்து ஒரு சிஸ்டம் கீழே கொண்டு வரணும் இல்லையா? அப்படி கொண்டு வரப்பட்டதுதான் இந்த டிபிஎஸ். இதுல வந்து உடனடியா நாட்டுக்கு திரும்ப முடியாதவர்கள் இங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு லீகல் ஸ்டேட்டஸ் தான் இது. ஆனா நம்ம ட்ரம்ப்பை பத்தி உங்களுக்கு தெரியுமே, ஜனவரி மாசத்துல இருந்தே கொஞ்சம் வேகமா சில வேலைகளை பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல என்ன அப்படின்னா மாஸ் deportation அப்படிங்கிறது அவர் கேம்பெயின்ல ஏற்கனவே சொன்ன விஷயம். அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில யாரெல்லாம் வந்து அங்க வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கி இருக்கிறார்களோ அவங்களை எந்தெந்த வகையில எல்லாம் வெளியேற்றலாமோ அதற்கான எல்லா வேலைகளையும் trump அரசாங்கம் செய்திருக்கிறதுன்றது அமெரிக்காவிலேயே பல பேர், அதுவும் trump ஆதரவாளர்கள் கூட பேசியிருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோஸ்லாம் கூட நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். அந்த வகையில தான் இப்போ இந்த இரண்டு நாடுகளை சேர்ந்தவர்களை வெளியேற்றுவதற்கான ஒரு முயற்சியை trump அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அது ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து இவங்களை வெளியேற்றுறதுக்கான ஒரு காரணத்தை சொல்றாங்க. என்னன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், இப்ப நான் முன்னாடியே சொன்னேன், டிபிஎஸ் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட நாட்டுல ஏதோ பிரச்சனை, என்னால் அங்க போக முடியாதுன்னு சொன்னா அவங்க அந்த கிரைட்டீரியால இங்க தங்கலாம். ஆனா ஆப்கானிஸ்தான்லயோ cameroon நாட்டிலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவங்க வந்தப்போ இருந்த சூழல் இப்ப இல்லை, அதனால அவங்க எல்லாம் நாட்டுக்கு திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு உலக செய்திகளை பாக்குற நமக்கு தெரியாதா? afganistan நாட்டுல இன்னும் தாலிபானுடைய அரசாங்கம் தான் இருக்கு. அங்க பல மனித உரிமை மீறல்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெண்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு நிலைமை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் போது இங்க ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்ல அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் cameroon நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே பிரிவினைவாதிகளுக்கும் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கும் எதிரான மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கும் அந்த நிலைமை மாறவே இல்லை அப்படிங்கிறது அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இங்கிருந்து திரும்ப அந்த நாட்டுக்கு இவங்களால போக முடியுன்ற கேள்வி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சோசியல் ஆக்டிவிஸ்டால முன்வைக்கப்படுது. ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் அந்த செய்திகள்ல வந்ததுமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அகதிகளுக்காக வேலை செய்யக்கூடிய அவர்களுக்கு ஆதரவாக போராடக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த நடவடிக்கையை கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த டிபிஎஸ் ரிவோக் பண்றது அப்படிங்கிறது தார்மீக அடிப்படையில எந்த வகையிலுமே இது சரியா இருக்காது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவ்வளவு எச்சரிக்கைகளை மீறி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி இவங்களையெல்லாம் நாட்டை விட்டு வெளியேற்றுகிற பட்சத்தில் அவங்க எல்லாருமே கடுமையான இன்னலுக்கு ஆளாக கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும் இவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் எப்படி வந்தாங்கன்னா, இப்போ ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க ஆதரவு படைகள் அங்க இருந்து கொஞ்ச நாள் அவங்க கவர்மெண்ட்டும் ரன் பண்ணாங்க. அந்த படை வந்து அந்த நாட்டுல அமைதியை திரும்புவதற்காக நாங்க ஒர்க் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கட்டத்துல அமெரிக்கா தன்னுடைய படைகளை அங்கிருந்து திரும்ப கொண்டு வந்த பிறகு தாலிபான் வந்து அங்க கவர்மெண்ட்டை கைப்பற்றிட்டாங்க. இந்த அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அங்க பல கொடுமைகள் வந்து நிகழ்த்தப்படுறதாகவும் செய்திகள் வருது. அது மட்டும் இல்லாம யுஎஸ் ட்ரூப்ஸ்ல வேலை செஞ்சவங்க தான் நிறைய பேர் இங்க அகதிகளா அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. சுமார் ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து அந்த டெம்பரவரி ப்ரொடெக்ஷன் ஸ்டேட்டஸை இவங்க கொடுத்திருந்தாங்க. அப்படி வந்தவங்க தான் இங்க இருக்கக்கூடிய நபர்கள். இப்ப இவங்களை திடீர்னு அங்க அனுப்புனா அங்க இருக்கிற தாலிபான் கவர்மெண்ட் இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணும், இவங்களுக்கான மனித உரிமைகள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விகள் வருது. இதை கவனிக்கிறவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, சுமூகமா ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழியை பாருங்க. சரி, இந்த கிரைட்டீரியா அடிப்படையில நீங்க கொடுக்க முடியாதா, சரி வேற என்ன வழியில அமெரிக்காக்குள்ள அவங்கள தங்க வைக்க முடியும், அவர்களுக்கு பாதுகாப்பான வழி வேற என்ன இருக்குன்றதை யோசிங்க, யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. இந்த மாதிரி ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்து இவங்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவது என்பது அது எந்த வகையிலும் நியாயமா இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இல்ல அகதிகளுக்காக பேசக்கூடியவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா மே மாசம் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த டெம்பரவரி ப்ரொடெக்ஷன் ஸ்டேட்டஸ் முடியுதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி cameroon நாட்டை சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாசம் வரையும் தான் இந்த ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்திலே அங்க இருக்கிற லா மேக்கர்ஸ் trump கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. cameroon நாட்டை சேர்ந்தவர்களுக்கு இந்த எக்ஸ்டெண்ட் இந்த பாதுகாப்பை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன்னா அந்த நாட்டுல இன்னும் வந்து பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு, இந்த சூழல்ல நம்ம அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றுவது என்பது சரியாக இருக்காதுன்னு பார்லிமெண்ட் வரைக்கும் இந்த பிரச்சனை போயிருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் அவசர கதியில ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த trump அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன தெரியுமா, ஜோ பைடன் ஆட்சியில அவர் என்னென்ன விஷயங்கள் immigration தொடர்பாக கொண்டு வந்தாரோ அது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கணும், அதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை ஒவ்வொரு நாளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட trump அரசாங்கம் இருப்பதா அங்கே இருப்பவர்கள் சொல்றாங்க. இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டேர்ம்ல trump அதிபரா இருந்தார் இல்லையா, அப்பவே அவர் என்ன பண்ணார்னா இதே மாதிரி டெம்பரவரி ப்ரொடெக்ஷன் ஸ்டேட்டஸை ரிவோக் பண்றது, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் மேல நடவடிக்கை எடுக்கிறது, இப்படி பல விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். அதனால இரண்டாவது முறை அவர் ஆட்சி அமைத்த பிறகும் இதே தான் பண்றாரு.
முதல் முறையே அவர் பல நாட்டை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தாரு. இப்போ ரீசெண்டாவும் கடந்த மாதமும் ஒரு சில நாடுகளை சேர்ந்தவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனா இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்களால் தற்போது தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமா செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. ஆனா trump அரசாங்கம் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை ஆதரிக்கக்கூடியவர்களும் இருக்கதான் செய்யறாங்க. அவர் சட்டப்பூர்வமா யாரெல்லாம் அங்க இருக்காங்களோ அவங்க பாதுகாப்பா இருக்கட்டும், யாரெல்லாம் இல்லீகலாக அங்க வராங்களோ அவங்களுக்கு தான் நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை நியாயப்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. நீங்க அமெரிக்கால இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பார்வையில trump அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சரியா தவறா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.